நான் professor Vinodkumar, Chennai zone ID விங்கோட secretary, செயலாளராக இருக்கேன். இப்போ நம்ம IT wing பார்த்தீங்கன்னா நார்த் chennai யை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்தியாவிலே எந்த பார்ட்டிலும் இல்லாமல் ஏஐஏடிஎம்கேல தான் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் IT wing cadres நம்ம edapadiyar தலைமையில். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா பூத் வாரியாக 2 பேரை அண்ணன் நியமனம் பண்ணி டைரக்டாக எல்லா பப்ளிக்கும் ரீச் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அதைப்படி லாஸ்ட் 2.5 மந்த்ஸாக நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஐடி விங்கை பொறுத்த வரைக்கும். நார்த் chennai யை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் லாஸ்ட்டாக 5 இயர்ஸ் இருந்த வந்து கலாநிதி வீராசாமி இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை. உங்களுக்கு யாருனையும் தெரியவும் இல்லை நம்ம பகுதியில். ஸோ 6 கான்ஸ்டுவன்சிலையும் ஸ்ட்ராங்காக அவங்க என்னென்னலாம் பண்ணலை, எவ்வளோ இன்னல்கள் மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணாங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் என்னென்ன ஸ்கீம் அம்மா காலத்துலேருந்து என்னென்னலாம் கொண்டு வந்தோமோ அதையும் ஸ்ட்ராங்காக வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ டிஎம்கேவோட எல்லா கேம்பெயினையும் நம்ம ஏஐஏடிஎம்கேவோட north Chennai IT wing 100% break பண்ணி இந்த வாட்டி வட chennai யோட வேட்பாளர் அண்ணன் ராயபுரம் ஆர் மனோ அவர்கள் 200% வின் பண்ணுவார். அதுக்கு வந்து நாங்கள் பண்ணுற கேம்பெயினே ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும்.
திமுக வந்து இப்போ மத்திய அரசு வந்து கொடுத்த வாக்குறுதியை 10 ஆண்டு காலமாக வந்து மத்திய அரசு ஆண்டு இருக்குது. அந்த மத்திய அரசு வந்து கொடுத்த வாக்குறுதியை இது வரைக்கும் நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு இவர் குற்றம் சாட்டியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின்.
பேசிக்காக இது வந்து ஒரு ஃபன்னி கொஸ்டின். எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது, கேண்டிடேட்டாக இருக்கும்போது அவர் வந்து ஒரு 520 வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க அந்த மேனிஃபெஸ்டோவில். அதில் எவ்வளோ நிறைவேற்றினாங்க, அதுவே ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணியில் யார் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு இது வரைக்கும் அவங்க அனௌன்ஸே பண்ணல. அப்படி இருக்கும்போது இவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் மாதிரி நான் வந்து இந்தியா மீட்போம், இதை காப்போம், அதை காப்போம்னு சொல்றது இருக்கிறதுலே ஒரு ஃபன்னி ஃபேக்ட் மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா இதுக்கு வந்து தமிழக மக்கள் 100% இதுக்கு வாக்குகளும் போட மாட்டாங்க, அது போக இது சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு இதா இருக்கு, ஒரு கேம்பெயினா இருக்கு. இங்க நம்ம ஸ்டேட்லயே வந்து அவங்க எதுவுமே பண்ணல, சொன்ன வாக்குறுதியில இது பண்ணல. இவங்க இந்தியா ஐஎன்டிஐ கூட்டணியில வந்து இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுக்கறது எதுவுமே வந்து கரெக்டான இல்லை. ஸோ அதனால ஏடிஎம்கே ஒரு நல்ல வாக்குகளை வின் பண்ணும்.
நீட் தேர்வை ரத்து செய்யாதனால தமிழகத்தில் வந்து இன்றைய நாள் வரையில் 22 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு கடலூரில் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு உங்கள் கருத்து என்ன சார்?
வெக்கம், மானம், சூடு, சொரணை, அந்த ரோஷம் அதெல்லாம் சொன்னாங்கல்ல, அது இருந்தா என்ன பண்ணணும்னு சொன்னாங்க? என்ன பண்ணணும்னு சொன்னாங்க?
கேன்சல் பண்ண சொன்னேன். முதல் நாள் முதல் கையெழுத்து.
முதல் நாள் முதல் கையெழுத்து. எத்தனை வருஷம் ஆகி போச்சு? 2 வருஷம் ஆகி போச்சு. இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல. அடுத்த நீட் வந்துட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறமும் நீ நடந்து இது என்ன பண்ண போறாங்க? ஒண்ணுமே பண்ணல. இதெல்லாம் வந்து பொய்யான கேம்பெயின். இது தயவு செஞ்சு படிச்ச நம்ம எஜுகேட்டட் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இந்த கேம்பெயினை பிரேக் பண்ணி உங்க படிப்புக்கு என்ன நலனோ அதுக்காக பாருங்க. தயவு செஞ்சு திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க. இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதியை நம்பாதீங்க. ஸோ ஏடிஎம்கே இந்த மாதிரியான ஒரு நடைமுறையில் இருக்க ட்ரூத் அண்ட் ஃபேக்ட்ஸை வந்து மக்கள்கிட்ட போய் எடுத்து போய் கொடுக்கணும்.
மக்களிடையே உங்களோட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக வந்து எந்த அளவுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுத்துக்க முடியும்?
நாங்கள் வந்து ஒரு பூத் வாரியாக பப்ளிக்கை வந்து ஓட்டர்ஸை வந்து மேக்ஸிமம் போத் டுவர்ட்ஸ் சோஷியல் மீடியாவும் சரி, ஆன் ஃபிசிக்கலாகவும் போய் மீட் பண்ணுறதும் சரி. ஸோ அதை மாதிரி வந்து மக்களை வந்து ஓட்டர்ஸை போய் ஃபிசிக்கலாக ரீச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி ஸ்ட்ராங்கான நம்மளுக்கு ஒரு ஓட் ஷேர் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வின் பண்ணுறதுக்கு 100% வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.